நிறைய பேர் வந்து சிக்ஸ் வந்து சேல் பண்றாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரேட்டு 250 ஒரிஜினல் பெருவிடை தான் அவங்களும் வச்சிருக்காங்க. அவங்க வந்து 250 ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா நீங்க கொடுக்குற சிக்ஸ் பாத்தீங்கன்னா டபுள் the rate இல்ல ட்ரிபிள் the rate வந்துட்டு இருக்கு. என்ன ரீசன், ஏன் இவ்வளவு ரேட் வந்து நீங்க அதிகமா வச்சு கொடுக்குறீங்க?
அண்ணா
கேரண்டி அப்படின்னு நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு என்ன கேரண்டி வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
சார்
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெருசா எந்த ஒரு ஆட்ஸும் எதுவும் தேவையில்லை, நல்ல பரிச்சயமான ஒரு தம்பியோட ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவரோட ஃபார்ம் பத்தின ஃபுல் டீடைல்ஸ், ஒரு கஸ்டமரோட ஃபீட்பேக், ஒரு கஸ்டமரா நாம வந்துட்டு இங்க என்னெல்லாம் ஃபீல் பண்ணுவோம், அவரோட எண்ட் யூசர் வந்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்கும், அவர் வந்துட்டு ஒரு சிக் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளை எப்படி ஃபாலோ பண்ணுவாரு, அவர் நமக்கு வர ப்ராப்ளமை அவர் வந்துட்டு எப்படி சார்ட் அவுட் பண்றாரு, அவருக்கு நமக்கு கொடுக்குற சப்போர்ட் என்ன, அவருக்கு கொடுக்குற கேரண்டி அப்படின்னா அது எந்த விதத்துல கேரண்டி கொடுக்குறாரு, இதை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். தம்பி வணக்கம்மா, உங்களை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. ஆமாங்கண்ணா, என்னோட பேர் பிரவீன் பிரபுங்கண்ணா. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து GMS Peruvidai chicks farms. இப்போ நம்மளோட ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் சந்தப்பேட்டையில் வந்து நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்கண்ணா. இப்போ நம்ம ஒரு லாஸ்ட்டு 3 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோம். 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் நம்ம தர்றது பார்த்தீங்கன்னா சிக்ஸு 2 மந்த் சிக்ஸ், அதாவது 60லேருந்து 65 நாளாக சிக்ஸும் தந்துட்டு வரோம். அது இல்லாமல் பட்டா, விளையாட்டுக்கு தேவைப்படுற சேவல்கள், அப்புறம் ஃபீமேல்ஸ், லைனேஜ் அந்த மாதிரி வந்து இப்போ உருவாக்கி தந்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகேம்மா, இப்போ எல்லாத்துக்கும் வர ஒரு டவுட்டு தான், நீங்க எப்படியா இருந்தாலும் ஒரு டிகிரி அது அந்த லெவலுக்கு மேல நீங்க படிச்சிருப்பீங்க, ஓகேவா?
கரெக்டுங்க.
இப்போ வந்து நம்ம டிகிரி முடிச்சுட்டு IT job அந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரியில வந்துட்டு நம்ம வந்துட்டு போவோம். நீங்க வந்துட்டு ரிவர்ஸ்ல படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஜாப்ல இருந்து நீங்க ரிட்டன் ரிவர்ஸ் வந்திருக்கீங்க. எப்படின்னா ஒரு நகரத்தை நோக்கி போனீங்க, திரும்ப கிராமத்தை பார்த்தே வந்திருக்கீங்க. இந்த கிராமத்தை பார்த்து வந்தீங்க இல்லையா, உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு? இப்போ அங்க வந்துட்டு ஒரு சேலரி வந்து நீங்க வாங்கியிருப்பீங்க. இப்போ நீங்க கிராமத்தை நோக்கி இங்க வந்துட்டீங்க. இப்போ அங்க வாங்கின இன்கம்க்கும் இங்க உங்களுக்கு வர இன்கம்க்கும் உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ற அளவுக்கு ஸ்மூத்தா மூவ் ஆகுதா?
அண்ணா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் இப்போ 2017 passed out, B mechanical engineering படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூரில் இருந்தேன். அதுக்கப்புறம் மும்பை, மகாராஷ்டிரா எல்லாமே சுற்றியாச்சுங்க. இப்போ அங்கே இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. நான் இப்போ படித்த படிப்புக்கு ஒரு வேலை, ஒரு 4.5 இயர்ஸ் வந்து அங்கே நார்த் சைடில் என்னோட யங்ஸ்டர் லைஃப் ஃபுல்லாகவே அங்கே இருந்தது. படித்த படிப்புக்கு வேலை, ஓரளவுக்கு சேலரி சாட்டிஸ்ஃபைடு. அங்கே இருந்தப்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு ஒரு கொஷின் மார்க் ஆச்சு, இது லைஃப் ஃபுல்லாக இந்த ஜாப் நம்மளுக்கு இருக்குமா, இல்லை வேலையை ஏதாவது தூக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பயம் ஏற்பட்ட காரணத்துக்கு அப்புறம் தான் சரி ஏன் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம வந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சப்ப இது எனக்கு ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் இல்லைங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் கடை அந்த மாதிரிலாம் வச்சு லாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒய்ஃப்க்கு வந்து எல்லாம் நிறைய ஐடியா கொடுத்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்ம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு, அது ஒய்ஃப்ட்ட கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த பெருவடைக்குள்ள வர வந்தோம். இப்போ பெருவடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 to 3.5 years வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஏர்னிங் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் அங்கே வாங்கின சம்பளம் வந்து இங்கே என்னால் ரிட்டர்ன் எடுக்க முடியுது இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை வந்து அதை அந்த ரொட்டீனுக்கு தான் எனக்கு செலவு கரெக்டாக இருக்குல்ல. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபீடு காஸ்ட்டு, ஒரு மேனேஜ்மெண்ட்டு, ஆள் கூலி, டிரான்ஸ்போர்ட்டிங் போகிறது வர்றது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 30,000 ரூபாய் மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க இன்கம். கரெக்டாக நம்ம திரும்ப அதை எடுத்து அந்த ஃபார்ம்லேயே தான் ரொட்டீனாக போடுற மாதிரி இருக்கும் பொழுது அதிகமாக நம்மளால் சேவிங் பண்ண முடியாது. இப்போ அந்த இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு 5 பார்ட்டிஷன் ஸ்டார்ட் பண்ணேங்க. அப்போ வந்து கஸ்டமர் நல்லா தென் சப்போர்ட் கொடுத்தாங்க. இன்னும் என்ன மாதிரி சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, ஆனால் இப்போ நீங்கள் 500 கொடுக்குறீங்க, அதுலேருந்து இன்னும் டாப் கிளாஸாக உங்களால் என்ன தர முடியும்னு கேட்டப்போ தான் சரி அப்படின்னு அந்த கேரண்டி செட் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி இப்போ இந்த புது ஃபார்ம் போட்டிருக்கேன். இதுக்கு குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 lakhs செலவாயிருக்கு. அதில் சம்பாரிச்சதை இப்போ திரும்ப இதில் எடுத்து போட்டாச்சு.
எனக்கு ஒரு கொஸ்டின், இப்போ ஒரு ஃபேமிலிக்கு என்ன தேவை? எமர்ஜென்சியா ஒரு செலவுக்கான ஒரு சேவிங்ஸ் வேணும்.
ம்
இப்போ நீங்க இந்த ஃபார்ம் ரன் பண்றதுல உங்களுக்கு அந்த சேவிங்ஸ் பண்ண முடியுதா, இல்ல உங்களோட ரொட்டீன் லைஃப்க்கு தான் சரியா இருக்கு, நீங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் நாம இந்த ஃபார்ம் வந்ததுக்கு பதிலாக அந்த ஜாபை கண்டினியூ பண்ணிருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கா?
ம் இல்லைங்கண்ணா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னோட பேக்கப் ஃபுல்லாக ஒய்ஃப் தாங்கண்ணா. அமௌண்ட்டாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினாலும் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதை ஃபார்மில் மட்டும் தான் செலவு பண்ணிருக்கிறேன். அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி, குழந்தைய பார்த்துக்கிறது, வேறு ஏதோ டியூ பண்ணுறது கூட ஒரு 50% என்னோட ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க, ஆர்கானிக் கார்டன்லேருந்து எடுத்து போடுற வரைக்கும். ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி ஒருத்தர் பேக் போனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்மளால ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு வேலையை விட்டுட்டு வந்து ஒரு ஃபார்ம் ரன் பண்ண முடியுங்க.
ஒரு முக்கியமான கொஸ்டின், நாம என்னதான் வந்துட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நம்மளை சுத்தி ஒருத்தர் இருக்காங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்ஸ் வந்துட்டு இருக்கும்.
ம்.
இப்போ அவங்க சைட்ல இருந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்ச பையன் இன்ஜினியரா வேலை பார்ப்பான்னு பார்த்தா இங்க வந்து கோழி மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கமெண்ட் நீங்க வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ஒரு கமெண்ட் இல்லைங்கண்ணா, 1000 வந்திருக்குங்க. நாம் அதை வந்து காதில் வாங்கிக்க கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு 2-3 பிஸ்னஸில் லாஸ் ஆகி இன்னொரு பிஸ்னஸ் வரும்போது நம்மளோட மென்டாலிட்டி ஒரு யங்ஸ்டருக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ இப்போ சொந்தக்காரங்களும் இன்னும் சர்க்குலேஷன் பேசும்போது இன்னும் தான் நம்ம அஃபெக்ட் ஆகும். அப்போ அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம தெளிவாக பிளான் பண்ணி இறங்கினாங்கண்ணா. இன்னமுமே பேசுகிறாங்க, என்னப்பா ஒரு ஏசியில் இருந்துட்டு வந்துட்டு இங்கே ஏன்டா கஷ்டப்படுற, நல்லா இழைச்சிட்டேன், நல்லாவே இருந்தேன், ஒரு 10 கிலோ பக்கமாக இழைச்சிட்டேங்க, வெயிலில் ஒர்க் அவுட் பண்ணுறேன், கருத்து போகுது, அதெல்லாம் நம்ம பார்க்காம பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த ஃபீல்டில் கொண்டு வர முடியும்.
உங்ககிட்ட வந்து சிக்ஸ் வந்துட்டு கிடைக்கும் அப்படிங்கறது வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட சிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் ஒரு தகுதி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஆசை வேணுங்க. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் உழைக்கணுங்க. இப்போ சிக்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதை பார்த்துக்க தெரியுது, அது மேலே இருக்கிற ஒரு அஃபெக்ஷன், ஒரு கோழி மேலே இருக்கிற லவ் இருந்தாலே போதுங்க, அவங்களுக்கு வந்து அதுக்கு தகுதி வந்து 100% இருக்குன்னு சொல்லிடலாங்க.
இப்போ வந்து மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்துட்டு சிக்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு 250, ஒரிஜினல் பெருவிடை தான் அவங்களும் வச்சிருக்காங்க. அவங்க வந்து 250 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற சிக்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் the rate இல்லை ட்ரிபிள் the rate வந்துட்டு இருக்கு. என்ன ரீசன், ஏன் இவ்வளோ ரேட் வந்து நீங்கள் அதிகமாக வச்சு கொடுக்குறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு நான் வந்து வெளியே யாரையும் கம்பேர் பண்ணிக்க மாட்டேங்கண்ணா. ஏன்னா கம்பேர் பண்ணேன் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகும். அதனால் நான் 500க்கு கொடுக்கும்போது அதில் எவ்வளோ அளவுக்கு தரமாக கொடுக்க முடியும் அப்படின்னு தான் பார்ப்பேங்க. இப்போ எக்ஸாம்பிள் என்கிட்ட இருக்கிற மேல் ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் வந்து நான் வெளியே எடுக்கும்போது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 10 to 15K, ரொம்ப அதிகமாக சொல்ல வரும்ல. ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3.5 kg அந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கு தகுந்த ஒர்த்தான போட்டு தான் நம்ம கொடுக்கும்போது அதுக்கு வைக்கிற ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா 500. இப்போ நம்ம ஃபீமேல் ஹேச்சிங் அப்படிங்கும்போது ஒரு 12 முட்டை வைக்குங்களா, அதிகபட்சம் குஞ்சு பறிப்பு திறன் வந்து 80% 60%, 8லேருந்து 6 குஞ்சு பறிக்கும். அதை தான் நம்ம செப்பரேட் பண்ணி கஸ்டமர் கொடுப்போம். அப்படிங்கிறப்ப என்கிட்ட இருக்கிற குவாலிட்டி வந்து தெளிவாக கஸ்டமர் கிட்ட போய் சேருங்கண்ணா.
என்னோட சிக்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ல கம்பேர் பண்றப்போ குவாலிட்டி வந்துட்டு அதிகம்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ நான் ஒரு கஸ்டமரா நான் இங்க வரேன், என்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில 250 ரூபாய்க்கு கிடைக்குது, இவர் வந்துட்டு 600 700 ரூபாய் சொல்றாரு அப்படின்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். அப்படின்னா எனக்கு உங்ககிட்ட வாங்குற சிக்ஸ் வந்துட்டு குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி வந்து ப்ரூஃப் பண்ணுவீங்க?
ஆனால் இப்போ நம்ம குவாலிட்டி எப்படி நம்ம செக் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமரு இப்போ நம்ம ஃபார்முக்கு வராங்கன்னா டேரக்ட் விசிட் பண்ண சொல்லிடலாம். அவங்க பார்த்துட்டு அவங்க எந்த சேவல் எந்த ஃபீமேலில் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சிக்ஸ் கொடுப்போம். ரெண்டாவது அதை எப்படி செக் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமருக்கு 10 சிக் கொடுக்குறோம்னா அது ஆஃப்டர் 4 to 5 months அப்புறம் என்ன வெயிட்ல இருக்குது, ப்ராப்பரான வெயிட் இருக்கா, டிவார்மிங்லாம் பண்ணுறாங்களா, 10 சிக்கில் 8 சிக்கு தெளிவாக வருதா அப்படிங்கிறத வச்சு தான் நான் வந்து குவாலிட்டி மெஷர்மெண்ட் பண்ணி அடுத்த கஸ்டமருக்கு நான் செலுத்தி திரும்ப இது பண்ணுவேன்.
ஓகே, நீங்க இப்போ நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பேட்ச் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு டெமோ பார்த்துருவீங்க. நீங்க வந்துட்டு அந்த சிக்ஸ் எப்படி வருதுங்கிற ஒரு டெமோ பார்த்துருவீங்க. அதை பேஸ் பண்ணி என் சிக்ஸ் இவ்வளோ குவாலிட்டி இருக்கு, இதுக்கு இதான் ரேட் அப்படிங்கிறத நீங்க ஃபிக்ஸ் பண்ணி தான் அந்த கஸ்டமர் கொடுக்குறீங்க. அது இல்லாம அந்த கஸ்டமரை எந்த பேரண்ட்டுக்கு உண்டான சிக்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க தெளிவா காமிச்சு கொடுத்துதான் அவர் கையில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமாம், அதையும் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொன்று, நான் ஒரு இப்போ இந்த மாதம் வந்து ஒரு 100 சிக்கு கொடுக்குறேன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப ஒரு 30லேருந்து 40 சிக்காவது போய் ரொட்டீன் பார்த்துருவேன். எங்கள் லோக்கலில் கொஞ்சம் ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற இடத்த எல்லாமே நானே டேரெக்டாக கஸ்டமரை போய் பார்த்து எப்படி இருக்குது, குவாலிட்டிஸும் நல்லா இருக்கா, இல்லை என்னால் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற வரைக்கும் நெகட்டிவ் ஃபீட்பேக்குமே சரி பாசிட்டிவ் ஃபீட்பேக்குமே சரி ரெண்டையுமே நான் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் என்னென்ன திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தருவாங்கண்ணா.
ஓகே தம்பி, இப்போ நாங்க உள்ள வரப்போ பாத்தீங்க அப்படின்னா நீங்க நிறைய பார்ட்டிஷன் வச்சிருக்கீங்க. அதுல பர்டிகுலரா ஒரு செட்டு பாத்தீங்க அப்படின்னா கேரண்டி செட் அப்படின்னு வந்துட்டு சொன்னீங்க. அது இல்லாம நிறைய பார்ட்டிஷன் வந்துட்டு நீங்க வச்சிருக்கீங்க. அதுல ஒவ்வொன்றும் இந்த குவாலிட்டி அப்படிங்கறது நிறைய மென்ஷன் பண்ணி எங்களுக்கு காமிச்சிங்க. ஒவ்வொரு பேரண்ட் ஸ்டாக் வைஸா நீங்க வந்துட்டு காமிச்சிங்க. இப்ப கேரண்டி அப்படின்னு நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு என்ன கேரண்டி?
ஆனால் கேரண்டிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து ஒரு பிளட் லைன் உருவாக்கணுங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை வச்சு ஒரு பிளட் லைன் உருவாக்குவாங்க. அதனால் நான் என் பேரை வச்சு உருவாக்கக்கூடாதுன்ட்டு கேரண்டி அப்படிங்கிற பேர், அதாவது ஜிஎம்எஸ் கேரண்டி அப்படிங்கிறதுல ஒரு பிளட் லைன் உருவாக்கியிருக்கிறேன். இப்போ வந்து நான் 3 இயர்ஸாக இப்போ ஃபார்ம் ரன் பண்ணிட்டுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஃபர்ஸ்ட்லேருந்தே என்கிட்ட ஒரு சேவல் இருக்கும், ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு 4-5 ஃபீமேல் இருக்கும். அந்த பிளட் லைனை உருவாக்கி அதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அதுலேருந்து பேரம் பேத்தி எடுத்து அதோட பர்ஃபார்மன்ஸும் அதோட வெயிட் கெயினிங் இது ரெண்டையும் வச்சு தான் இப்போ வந்து நான் ஜிஎம்எஸ் பிளட் லைன் கேரண்டி அப்படின்னு சொல்லி இப்போ நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேங்கன்னா, இதுலேருந்து வரக்கூடிய சிக்ஸு அதாவது ஆகஸ்ட் மந்த்லேருந்து நான் சேலுக்கு கொடுக்கலாங்க.
இப்போ நீங்க ஒரு கேரண்டி செட்டுன்னு வந்துட்டு சொல்லிட்டீங்க.
ம்
நீங்க என்ன சொல்றீங்க, என்னோட பிரீட்ஸ்ல வர சிக்ஸ் இவ்வளவு வெயிட் வரும், இதோட பர்ஃபார்மன்ஸ் இந்த லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றீங்க.
ம்
இது வந்துட்டு நாங்க கண்ணுல பார்க்கல அப்படின்னா இது வருமா அப்படிங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? இல்ல இது வரலன்னா நீங்க அதுக்கு என்ன வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு பண்ணி கொடுப்பீங்க?
ஆனால் இப்போ எல்லா ஃபார்ம் வச்சுக்கிறவங்களுக்கும் அது அவங்களோட ஒரு ஆசை தான். அது அவங்களோட பேரில் அந்த பிளட் லைனை உருவாக்கி கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான். அதே தான் அவங்கள பார்த்தா நான் இப்போ ஓன் பிளட் லைனில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அப்போ வந்து கண்டிப்பாக வரும். இப்போ 10ல் 70%, அதாவது 7 சிக்கன் வந்து நான் சொல்கிற மாதிரி பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும், வெயிட்டும் நல்லா இருக்குங்கண்ணா. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் இந்த ஒரு பிளட் லைன் உருவாக்க தான் நான் அந்த 3 வருஷம் கஷ்டப்பட்டுருக்கிறேங்கண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-3.5 வருஷமா இந்த ஃபார்ம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சிக்ஸ் வந்துட்டு வெளியில கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ கஸ்டமர் எடுத்துட்டு போறாங்க, உங்ககிட்ட சிக்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்க 50% வந்து பாசிட்டிவா ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுருங்க, அது பாசிட்டிவ், அது நமக்கு வேணாம். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் நிறைய வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்க்கு கஸ்டமருக்கு நீங்க என்னெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி உங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸை பாசிட்டிவா மாத்திருக்கீங்க?
ஆனால் உண்மையை பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் இருந்தால் பாதி நல்ல விஷயம் இருக்கும், பாதி கெட்ட விஷயம் இருக்குங்கண்ணா. இப்போ நல்ல விஷயத்தை விட்டுலாம், நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னால் எடுத்துகிட்டு போய் சிக்ஸை வாங்கிட்டு போய் அங்கே வளர்க்க முடியாமல் நஷ்டமடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் வளர்த்து பேரண்ட் ஸ்டாக் ஆக்கி இப்போ இங்கே புதுசாக பார்ட்டிஷன் போட்டு ஃபார்ம் ரன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் வீடியோலையும் காமிச்சிருக்கிறேன். இப்போ அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் என்ன வரும் அப்படின்னா, இப்போ நான் 60 டேஸில் சிக்ஸ் தரணும் வைப்பேன். சப்போஸ் ஒரு மழை காலத்தில் எடுப்பாங்க, இல்லை வெயில் காலத்தில் எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்னன்னா ஏதாவது டிசீஸ் அட்டாக் ஆயிடும். அவங்களுக்கு நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க, கம்யூனிகேஷன் பண்ண மாட்டாங்க. இல்லை நான் ஃபாலோ பண்ணாலும் அதை ப்ராப்பராக சொல்லாமல் இருப்பாங்க. அப்போ வந்து இழப்பீடாகுங்க. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, இப்போ 10ல் 5 சிக்கு வெயிட் வரும், 5 சிக்கு வெயிட் வராதுங்க. அப்போ எதனால வெயிட் வரல? கஸ்டமரோட ஃபால்ட்டா, இல்லை என்னோட ஃபால்ட்டா, இல்லை என்கிட்ட இருக்கிற ஃபீமேலில் ஃபால்ட்டா? அதை ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ என்னோட ஃபால்ட்டாக இருந்தால் அதில் எந்தெந்த ஃபீமேல் கம்மியான வெயிட்டில் சிக்கு எக்லிங் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழிச்சு விட்டுட்டு திரும்ப புது ஃப்ரெஷ் பீஸாக நான் ஆரம்பிப்பேன் தான். அதே மாதிரி மாதத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கஸ்டமர்கிட்ட போய் நான் எல்லாத்தையுமே உட்காந்து பேசிடுவேன். என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை நல்லா இருக்கா அப்படிங்கிறது. நல்லா இல்லை நெகட்டிவ் ஃபீட்பேக் சொல்கிறாங்க அப்படின்னா என்னென்னு மென்ஷன் பண்ணிட்டு வந்து அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்தே வந்து ரெமிடிஸ் கொடுத்து கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ண பார்ப்பாங்க. இதுதான் நான் இது பண்ணுறது. சிக்கா எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் ரெண்டு நாளில் இறந்துருச்சு அப்படின்னா கஸ்டமர் வெல்ஃபேர் தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு 5 சிக்கு இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 4லேருந்து 3 சிக்காவது நான் வந்து பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுவேங்க.
ஓகேம்மா, இப்போது நான் சிக்ஸ் வாங்குறேன், கூடவே எனக்கு வந்து சிக்ஸ் வாங்கி வளர்க்க வந்து கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்டாக எனக்கு வந்து ஸ்டாக் தருவீங்களா? பேரண்ட்டாக எனக்கு ஒரு சேவல், ஒரு 4 விடை இந்த மாதிரி ஏதாச்சும் தருவீங்களா?
ஆனால் ஃபீமேல்ஸ் வந்து மேக்ஸிமம் தர மாட்டாங்க. ஏன்னா ஒரு இப்போ 3 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் தந்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளட் லைன்லாம் கொஞ்சம் வெரைட்டிஸாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னோட ஓன் பிளட் லைன் தான் இப்போ 50% இருக்குது. அப்படிங்கிறப்ப மேக்ஸிமம் தர மாட்டேன். ரொம்ப கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா ஃபீமேல்ஸ் அதாவது ஒன்று தரலாங்க. பட்டா சேவல் அதெல்லாம் நம்ம ரெகுலராக தந்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே தம்பி, நீங்கள் வந்துட்டு இப்போ நிறைய வந்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் வாங்கியிருப்பீங்க, நிறைய வந்துட்டு நம்ம பின்னாடி பேசுறது நிறைய கேட்டிருப்பீங்க, உங்கள் காதுக்கு வந்திருக்கும், வராமல் இருக்கும், இன்னொருத்தர் சொல்லி வந்திருக்கும், நிறைய வந்துட்டு கஷ்டமாக இருந்திருக்கும், நிறைய வந்துட்டு அதை சொல்லிட்டு போகிறான் விடு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நிறைய இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க உங்கள் ஏஜ் குரூப்பில் இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு வராங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனால் இப்போ யங்ஸ்டருக்கு இப்போ என்னோட ஏஜ்லேருந்து வரவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறையா இந்த சூழ்நிலையில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் வேலையில் இருந்துட்டு அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ அந்த நீங்கள் உங்களுக்கு மைண்டில் வரதை மைண்ட்லேயே வைங்க, அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒரு வேலைக்கு போங்க, வேலையிலேருந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுங்கள். இன்கம் ஜென்ரேட் பண்ண பண்ண சைட் பையாக வந்து உங்கள் மைண்டை வளர்த்திக்கோங்க, மைண்டை ஷார்ப்னஸ் பண்ணுங்கள். எப்படி நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இப்போ ஃபார்மே ஆரம்பிக்கிறேன்னா எத்தனை சிக்கு எடுக்கலாம், எத்தனை பேரண்ட் எடுக்கலாம், அதில் எப்படி என்னால் சக்ஸஸாக ரன் பண்ண முடியுமா, ஃபேமிலி ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை என்னால் கல்யாணம் பண்ண முடியுமா, கல்யாணம் பண்ணிட்டு பண்ணலாமா அப்படிங்கிறத யோசிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்கண்ணா. ஏன்னா நான் அப்படி தான் ஆரம்பிச்சேங்க. எந்த பிஸ்னஸுமே இன்னைக்கு யோசிச்சு நாளைக்கு வந்து முளைக்கிறது இல்லைங்க, ஒரு கஷ்டப்படணும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கம் நிறையவே பட்டோம். இப்போ எப்படின்னா இப்போ டெலிவரி கொண்டு போய் நானே தான் போடுவேன், எச்சம் கூட்டுறதா இருக்கட்டும், கோழியோட அந்த கோழி எருவு எல்லாத்தையுமே நானே தான் கூட்டுவேன், எல்லாமே நானும் பண்ணுவேன். இப்போ தான் ஆள் போட்டு சின்ன சின்னதாக பண்ணிட்டு வரேங்க. இப்போ அட்டைப்பொட்டி பொறுக்குவேன். நான் அட்டைப்பொட்டி பொறுக்கும் போதெல்லாம் கடை கடையாக போய் ஒவ்வொரு கடையாக ஏறி அட்டைப்பொட்டி வேணும்னு சொல்லி எடுத்து பொறுக்கிட்டு வருவேன். அப்போலாம் சொந்தக்காரங்களாம் பின்னாடி வருவாங்க, ஏன்னா அட்டைப்பொட்டி பொறுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் நான் காதுலேயே வாங்கிக்க மாட்டேன். காதில் வாங்கியிருந்தோம்னா இந்த நிலைமைக்கு என்னால் வந்திருக்க முடியாது. அதனால எல்லாத்துக்குமே ஒரே கான்செப்ட் தான், அசிங்கத்தை பார்க்க வேணாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான நாலேஜை வளர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும்.
தம்பி, இவ்வளோ நேரம் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. அது இல்லாமல் உங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு ப்ரீட்ஸும் ஒவ்வொரு சிக்ஸும் முதற்கொண்டு நல்ல டீட்டெயில்டாக நாங்கள் கேட்ட நெகட்டிவுக்கான கொஸ்டினுக்கும் பாசிட்டிவாகவே நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க. எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஒரு கஸ்டமரை எப்படி நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன், எப்படி என்னோட பொருள் அதை வந்து நான் காசாக பார்க்காம உயிராக பார்த்து ஒரு கஸ்டமர்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொன்னீங்க. இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
pasumai Nanban சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணித்தாங்க. நன்றி.